South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays. Holidays nale.
தினங்களாகவே மாலை நேரங்களில் வந்து குறிப்பாக புளியங்குடி, கடையநல்லூர், வாசுதேவநல்லூர், தென்காசி, ஆலங்குளம், சுரண்டை, சங்கரன்கோயில், குற்றாலம், செங்கோட்டை, புளியரை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வந்து இடைவிடாத கனமழை என்பது மாலை மாலை நேரங்களில் வந்து பெய்து வருகிறது. இந்த மழையின் காரணமாக நீர்நிலைகளும் நிரம்பி வருகிறது. இதனால் வந்து இந்த பகுதியில் உள்ள விவசாயிகளும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். குறிப்பாக நேற்று மாலை தொடங்கிய மழையானது சுமார் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலாக வந்து தென்காசி மாவட்டத்தில் அநேக இடங்களிலும் மழை என்பது பெய்தது. மழையின் காரணமாக தென்காசி மாவட்டத்தில் வந்து இருநூத்தி ஒன்பது மில்லிமீட்டர் மழை என்பது பதிவாகியுள்ளது. இது வந்து இந்த மாதத்துக்கான இது வந்து அதிகப்படியான மழை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வடகிழக்கு பருவமழையானது இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து தொடங்கப்பட உள்ள நிலையில் தற்போது இந்த மேற்கு திசை காற்றின் காரணமாக, இரு திசையின் காற்றின் காரணமாக இந்த மழையானது நேற்று பெய்தது. அதுவும் வந்து ப பல்வேறு பகுதிகளிலிருந்து அதிக அதிக சத்தத்துடன் வந்து இடிமின்னலுடன் இந்த மழையானது பெய்தது. ஏற்கனவே வந்து சில தினங்களுக்கு முன்பு மாவட்ட ஆட்சியர் வந்து ஒரு செய்திக்குறிப்பு வெளியிட்டிருந்தார். அதாவது வந்து தற்போது வந்து இந்த மழையானது வடகிழக்கு பருவமழை துவங்கக்கூடிய இந்த மழையானது மக்கள் வந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டும், குடிக்கும் தண்ணீரை வந்து கொதிக்க வைத்து குடிக்க வேண்டும். மேலும் சளி, காய்ச்சல், தொண்டைப்போச்சல் உள்ளிட்ட வந்து உடல் உபாதைகள் இருந்தால் அருகில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும், அங்கு சென்று சிகிச்சை பெற வேண்டும் என்று ஒரு அறிவிப்பை ஒன்றை வெளியிட்டுள்ளார். மேலும் மருத்துவ உதவிக்கு வந்து சிறப்பு ஒரு அந்த தொலைபேசி எண்ணையும் வெளியிட்டுள்ளார். ஏற்கனவே கடந்த வருடம் இதே போலதான் வடகிழக்கு பருவமழை என்பது தென்காசி மாவட்டத்திலிருந்து அதிதீவிரமாக பெய்தது. இந்த நிலையில் வந்து அப்ப கடந்த வருடம் வந்து தென்காசி மாவட்டத்தில் எதிர்பார்த்ததற்கு அதிகமான மழை என்பது பெய்தது. இதனால் வந்து பல்வேறு சேதங்களும் ஏற்பட்டது. அந்த மாதிரியான சேதங்கள் வந்து இந்த இந்த வருடத்திலும் ஏற்படக்கூடாது என்பதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்பது மாவட்ட நிர்வாக சார்பில் வந்து எடுக்கப்பட்டுள்ளது. தினந்தோறும் வந்து அந்த வருவாய்த்துறையினர், பேரிடர் வேளாண்மை துறையினர் வந்து தினந்தோறும் இந்த மழையை வந்து கண்காணித்து வருகின்றனர். அதே போல் இன்றும் வந்து இரு திசை காற்று சந்திப்பு காரணமாக இன்று தென் மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. அதே போல் வந்து இரவு நேரங்களிலும் அதிக மழை என்பது பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் நெல்லை, தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகர், மதுரை, தேனி, திண்டுக்கல், கோயம்புத்தூர், திருப்பூர் ஆகிய ஒன்பது மாவட்டங்களுக்கும் இன்று அதிக மழை என்பது பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து கயத்தாறு, கோவில்பட்டி, எட்டயபுரம், விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம் ஆகிய ஐந்து தாலுகா தாலுகாக்களும் இன்று வந்து கனமழைக்கு வந்து வாய்ப்புள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த மாலை நேரங்களில் மழை பெய்து வருவதால் தற்போது இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து தீபாவளி பண்டிகை வந்து நெருங்குவதால் சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய இந்த சிறு குறு வியாபாரிகள் வந்து அவர்கள் வந்து பெருமளவு பாதிப்புக்கு உள்ளாகி உள்ளனர். ஏற்கனவே நேற்று நேற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதால் அதிகமான கூட்டங்கள் வந்து தென்காசி நோக்கி புத்தாடைகள் வாங்க வந்திருந்தனர். தற்போது இந்த கனமழையின் காரணமாக அவர்கள் வந்து பெருமளவு ஒரு பாதிப்புக்கு உள்ளாகி உள்ளனர். அதேபோல் வந்து புளியங்குடி பகுதியில் உள்ள ஒரு மின்மாற்றி வந்து இந்த இடி மின்னலுடன் பெய்த கனமழையின் காரணமாக அது வந்து முழுமையாக தீப்பற்றி எரிஞ்சது. அதுக்கு பின்பு வந்து தற்போது அந்த பணிகள் என்பது நடைபெற்று வருகிறது. இந்த நேரத்தில் மின்சாரத்துறையும் வந்து இந்த வடகிழக்கு பருவமழை துவங்கக்கூடிய நேரத்தில் வந்து மக்கள் வந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டும், ஈரக்கையோட வந்து சுத்திகள் போடக்கூடாது அப்படி என்று பல்வேறு அறிவிப்புகள் வந்து வெளியிடப்பட்டு உள்ளது. இந்த நிலையில் இன்றும் மழை என்பது இடிமின்னலுடன் மாலை நேரங்களில் பெய்யக்கூடும் என்பதால் மக்கள் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோகன்.
தென்காசி மாவட்டத்தில் இருநூற்று ஒன்பது மில்லிமீட்டர் மழை பதிவாகி இருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜன்.
நீ வாங்கிட்டியா? அப்ப அவன் வாங்கலையா?
இடைவேளைக்கு.